லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பத்தி இரண்டு முடியும் வரை. அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகளில் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டு விட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவரிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் இந்த மரியா மார்த்தா? இவர்கள்தான் லாசருடைய சகோதரிகள். லாசர் இறந்த பொழுது தங்களுடைய சகோதரனுக்காக கண்ணீர் விட்டு அழுதவர்கள். பிரியமானவர்களே, இந்த மார்த்தா மரியா இருவரும் இரண்டு வித்தியாசமான வாழ்வியல் அனுபவங்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக மார்த்தா ஆண்டவருடைய வார்த்தையின்படி பற்பல காரியங்கள் புரிவதில் பரபரப்பாகி பற்பல காரியங்கள் புரிவதில் பரபரப்பாகி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்படி என் சகோதரியிடம் சொல்லும் என்று கேட்கின்றார். ஆண்டவரும் அவ்வாறே சொல்லுகிறார். பாருங்கள், மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். பிரியமானவர்களே, இது எங்களில் பலருடைய வாழ்வின் அனுபவமாக இருக்கிறது. நாங்கள் பரபரப்பாகி கொண்டிருக்கிறோம். பரபரப்பான உலகத்திலே பரபரப்பான காரியங்களை செய்து அந்த காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் கலங்கி நிற்கின்றோம். ஏன் அதை பற்றி கவலைப்படுகிறோம்? பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடந்து செல்லுகிற இந்த மனித வாழ்க்கையில் தேவைகள் இருக்கிறது தான். அத்தோடு அந்த தேவைகளை நிறைவேற்ற குறிப்பாக குடும்பமாக நாங்கள் வேலை செய்கிற தலங்களிலே எங்கள் பிள்ளைகளுக்காக கணவருக்காக நாங்கள் வேலை செய்ய நாங்கள் முற்பட வேண்டும் தான். ஆனால் அவற்றை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு அதிகமாக எங்களுடைய கவலைகளை மக்கரைகளை நாங்கள் செலுத்துகிற பொழுது கடவுளை தேடுவதற்கு பதிலாக இவற்றை எவ்வாறு நிவர்த்தி செய்ய முடியும், எவ்வாறு என் குடும்பத்தை முன்னேற்ற முடியும், எவ்வாறு என் பிள்ளைகளை படிப்பிக்க முடியும், எவ்வாறு பிள்ளைகளுக்காக நான் உழைக்க முடியும், எவ்வாறு நான் என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தை முன்னேற்ற முடியும் என்ற அந்த எண்ணம் மேலெழுகிற பொழுது நாங்கள் எங்கள் விசுவாசத்தை, நம்பிக்கையை, கடவுள் பயத்தை, தெய்வ பயத்தை, கடவுள் பக்தியை சில வேளைகளிலே மறந்து விடுகிறவர்களாக மாறிவிடுகிறோம்.
பிரியமானவர்களே, இந்த ரெண்டும் மனித வாழ்க்கையில் தேவை. ஆண்டவர் இயேசு என்று சொல்லுகிறார், மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கலங்குகிறாய், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். ஆகவே இயேசுவினுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து வல்லமை பெற்ற மனிதர்களாக, இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்வுக்கு தேவையான சக்தியையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக எங்களுடைய வாழ்வு மாற வேண்டுமே ஒழிய, நாங்கள் பல காரியங்களை பற்றி கவலைப்பட்டு வாழ்வின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்க முடியாது பிரியமானவர்கள். ஏனெனில் கடவுளை தேடுங்கள், சகலதும் உங்களை தேடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? நாங்கள் கடவுளை தேடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அவ்வாறு நாங்கள் கடவுளை தேடுகிற பிள்ளைகள் என்றால் எங்கள் காரியங்களை செய்யக்கூடாது என்று அல்ல. நாங்கள் செய்கின்ற காரியங்களிலே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களிலே, எங்களுடைய குடும்பங்களிலே, எங்கள் தொழில் துறைகளிலே, எங்கள் உறவுகளிலே, எங்கள் பேச்சுக்களிலே, எங்கள் நடையுடை பாவனைகளிலே, எங்களுடைய வாழ்வின் நிலைகள் எல்லாவற்றுக்குள்ளும் நாங்கள் கடவுள் விரும்புகிற காரியங்களை செய்கிற மனிதர்களாக, பிள்ளைகளாக மாற வேண்டும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அது இன்பமோ துன்பமோ, உயர்வோ தாழ்வோ, வீழ்ச்சியோ அழுகையோ, கண்ணீரோ வேதனையோ, இடரோ இடம்பெயர்வோ, எதுவாக இருப்பினும் நாங்கள் கடவுளின் சித்தம் எது என்பதை தேர்ந்து தெளிந்து அதன்படி வாழ இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். ஏனெனில் மார்த்தா மார்த்தா, நீ பற்பல விடயங்களை பற்றி கலங்குகிறாய், மரியா தேவையானது ஒன்றையே பற்றி கொண்டாள். நானும் நீயும் இயேசுவினுடைய வார்த்தைகளின்படி வாழ முயற்சி செய்வோம். ஏனெனில் கவலைப்படுவதால் ஒருவர் ஒரு முலத்தை தம்மால் கூட்ட முடியாது. கவலைகளை கடவுள் பார்த்து கொள்ளுவார். கடவுள் நம்பிக்கையோடு கடந்து செல்வோம். ஆமேன்.